குழந்தைகளுக்கு என்ன சொல்லி வளர்க்க வேண்டும் தெரியுமா? மகனே, மகளே, என்னிடம் பல கோடி ரூபாய் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விரும்புகிறாயோ அதை நான் வாங்கி தருகிறேன். இந்த பணத்தை வைத்து நீ மகிழ்ச்சியாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள், உன் மரணத்துக்கு பிறகு நீ எதையும் எடுத்து செல்ல முடியாது. நீ செய்த பாவங்களும் புண்ணியங்களும் உன்னை பின்தொடரும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் வரை எல்லா உயிர்கள் மீது அன்பு செலுத்தி நன்மையை மட்டும் செய்து பழகிக்கொள். அது உன் மரணத்துக்கு பிறகு கூட நீ செய்த புண்ணிய பலன் பாதுகாக்கும் உன்னையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.